Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்றைக்கி என்ன தெரியுங்களா செய்ய போகிறோம்? தானிய வகையை வச்சு ஒரு ஹெல்த்தியான தோசை ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு இதுக்கு என்னென்ன தானியத்தை எடுத்திருக்கோம்னு பார்த்துடலாங்களா? நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறது எல்லாமே ஒரே கப் அளவாக எடுத்துக்கோங்க. அரை அரை கப்பு நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கப்பு அளவு வெள்ளை உளுந்து அரை கப்பு, அண்ட் சிவப்பு காராமணி பயிறு, கம்பு, கருப்பு கொண்டக்கடலை, கருப்பு கவுனி அரிசி, வெள்ளை காராமணி பயிறு அண்ட் காக்கா சோளம் அப்படின்னு சொல்லுவாங்க அது, அண்ட் then ஒரு தேக்கரண்டி வெந்தயம். இது எல்லாத்தையும் சேர்த்து 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 6 மணி நேரம் நல்லா ஊறி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு நம்ம ஊற வச்சுருந்த தானியத்தை எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 வாட்டியாக நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். சேர்த்துண்டு ஒரு 5 பச்சை மிளகாய் வந்துட்டு நம்ம எடுத்திருக்கோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு தேக்கரண்டி ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு இஞ்சியை வந்துட்டு தோலை சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம தோசை மாவு திட்டத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இதே மாதிரி எல்லா தானியத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா மாவுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி எல்லாமே எல்லா மாவோடையும் கலந்து வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு 3 மணி நேரம் நம்மளுக்கு புளிச்சா போதும் இந்த மாவு. அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்ற ரெடி பண்ணிக்கலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு, நல்லாவே நமக்கு தெரியுது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தோசை ஊற்ற ரெடி பண்ணிக்கலாம். மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுண்டு அடுப்பத்தை வச்சு ஒரு தோசை தவா வச்சுருங்க. தோசை தவா லைட்டாக ஹீட் ஆன பிறகு அதில் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக படுற மாதிரி தீத்தி விட்டுடலாம். விட்டுண்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா மாவு, அந்த மாவு வந்துட்டு தோசைக்கல்லில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃபுல்லாக தோசைக்கல் எந்த அளவுக்கு நம்மளுக்கு தோசை வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா தீத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், ஓரமெல்லாம் நல்லா செவந்து வர்றதுக்காக லைட்டாக எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு ஓரம்லாம் செவந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தோசையை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தானியத்தை வச்சு சத்தான தோசை ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் இதுக்கு வந்து கார சட்னியோ இல்லை வந்து பொட்டுக்கடலை சட்னியோ இல்லை மல்லாட்டை சட்னியோ நீங்கள் வச்சுக்கலாம். நான் இதில் வந்து சாம்பார் சேர்த்துருக்கேன். நீங்கள் எதை நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்டாலுமே செம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தானியத்தை வந்துட்டு அவிச்சு கொடுத்தா இல்லை இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். நம்ம இந்த மாதிரி மார்னிங் டிஃபனோ இல்லை நைட்டில் டின்னரோ நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னாக்கா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செய்து கொடுத்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.